Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் இன்று காலை தொடக்கம் நண்பகல் 12 மணி வரை 23.88 வீதம் வாக்களிப்பு உள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி முரளிதரன் தெரிவித்தார். மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் தற்போது இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார். இதுவரையில் 71 தேர்தல் சட்டமீறல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது தெரிவித்தார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் 4,49,686 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இன்றைய தினம் காலை 7 மணியிலிருந்து சுமூகமான முறையிலே 442 வாக்களிக்கும் நிலையங்களிலே வாக்களிப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. மதியம் 12:30 வரைக்கும் கல்குடா தொகுதியிலே 29,900 வாக்குகளும், மட்டக்களப்பு தொகுதியிலே 55,746 வாக்குகளும், பட்டிருப்பு தொகுதியிலே 21,760 வாக்குகளுமாக 1,07,406 வாக்குகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. அது 23.88 வீதமாக காணப்படுகின்றது. எந்த விதமான ஒரு தேர்தல் வன்முறை சம்பவங்களும் இதுவரை பதிவாகவில்லை. ஆனால் தேர்தல் விதிமீறல் சம்பவங்கள் 71 பதிவாகி இருக்கின்றன. பொதுமக்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, அனைவரும் 4 மணிக்கு முன்பதாகவே சென்று வாக்களிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் சரியாக 4 மணிக்கு வாக்களிப்பு நிலையங்களின் கதவுகள் மூடப்படும். எனவே அதற்கு முன்னராக சென்று தங்களுடைய அந்த ஜனநாயக உரிமையை அவர்கள் காட்டிக்கொள்ள வேண்டும். அதற்காக அவர்கள் நேர காலத்தோடு சென்று வாக்களிக்க வேண்டும்.